உருளைக்கிழங்கு குருமா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, வறுத்த மல்லித்தூள், மிளகாத்தூள், பட்டை சோம்பு லவங்கம், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் சூடானோன்னா நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் போடணும். உருளைக்கிழங்க சதுரமாக வெட்டி வச்சுருப்போம், அதையும் போட்டு வதக்கி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வதக்கி இப்படி எண்ணெய் தெளிய எடுத்து கருவேப்பிலையை போட்டு இறக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக உருளைக்கிழங்கு குருமா வேணும்னா தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி அதை இதில் கலந்துக்கிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றாம இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றினா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.